வணக்கம் மக்களே, இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா இந்திய தேர்தல் ஆணையம் கணக்கீட்டு படிவம். ஃபஸ்ட்டு வந்து பிறந்த தேதி எழுதிக்கோங்க. ரெண்டாவது வந்து ஆதார் நம்பரு, மூணாவது வந்து ஃபோன் நம்பர் எழுதிக்கோங்க. நாலாவது தந்தையின் பாதுகாவலரின் பேர் எழுதிக்கோங்க. பாதுகாவலரின் பேர்னா தந்தையுடைய அப்பா இருப்பார்லே, அவர் தாத்தா தாத்தா அவருடைய பேர் எழுதிக்கோங்க. அவருடைய ஓட்டர் ஐடி எண் எழுதிக்கோங்க. அவர் உயிரோடு இருந்தாருன்னா அவருடைய ஓட்டர் ஐடி எண் எழுதிக்கோங்க. இல்லைண்டா சின்ன கோடு போட்டுக்கோங்க, இல்லைண்டா இல்லைன்னு போட்டுக்கோங்க. தாயாரின் பெயர், தாயார் ஓட்டர் ஐடி நம்பரு, துணைவியர் பேர் எழுதிக்கோங்க. துணைவியர் ஓட்டர் ஐடி எண் எழுதிக்கோங்க. சரிங்களா? இதெல்லாம் மேலே எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு போடாதவங்க வலது பக்கம் எழுதிக்கோங்க. வலது பக்கம் என்ன எழுதுனா உங்களுடைய பேர் எழுதிக்கோங்க, உறவினர் பேர் எழுதிக்கோங்க, உறவு முறை தந்தையா தாயாரா மனைவியா கணவனா போட்டுக்கோங்க. மாவட்டம் சிவகங்கை மாவட்டம், மாவட்டம் நீங்கள் என்ன மாவட்டமோ அதை போட்டுக்கோங்க. மாநிலம் வந்து தமிழ்நாடு, சட்டமன்ற தொகுதி அவருடைய எண்ணும் பெயரும் போட்டுக்கோங்க. பாக எண் எழுதிக்கோங்க, வரிசை எண் எழுதிக்கோங்க. மறக்காமல் உங்களுடைய சைனை கீழே போட்டுக்கோங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓ ஓட்டு போட்டவங்க என்ன செய்யணும்னா வலது பக்கம் எழுதணும். ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு போடாதவங்க வந்து இடது பக்கம் எழுதிக்கணும். சரிங்களா? அதை மட்டும் மறந்துடாதே. மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களை. Thank you very much.